சிந்துஜாவின் மரணம் தொடர்பிலான வழக்கு போலீசாருக்கு இரண்டு வார கால அவகாசம். மன்னார் வைத்தியசாலையில் மீண்டும் இளந்தாயும் சேயும் மரணம். இனி எந்த தேர்தலிலும் போட்டியிடப் போவதில்லை கோவிந்தன் கருணாகரம். இலங்கையை வந்தடைந்த நடிகர் மோகன்லால். அனுரவின் வருகையால் தூக்கி எறியப்பட்ட கருணா பிள்ளையான் டக்ளஸ். யாழில் வாளுடன் அட்டகாசம் செய்த இளைஞன் நையப்புடைப்பு. கற்கோவளம் இராணுவ முகாம் விடுவிப்பு தொடர்பில் வெளியான தகவல்.
மன்னார் மடுப்பகுதியைச் சேர்ந்த இளம் தாய் சிந்துஜா மன்னார் வைத்தியசாலையில் மரணமடைந்த நிலையில் குறித்த மரணம் தொடர்பில் சந்தேகம் இருப்பதாக உறவினர்கள் மற்றும் பெற்றோர்கள் மேற்கொண்ட முறைப்பாடுகளுக்கு அமைவாக போலீசாரால் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக நம்பப்பட்டு வந்த நிலையில் விசாரணைகள் மந்தகதியில் இடம்பெற்றுள்ளமை நேற்றைய தினம் நீதிமன்ற விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சிந்துஜாவின் மரணம் தொடர்பிலான வழக்கு விசாரணை நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் அழைக்கப்பட்ட நிலையில் சில நாட்களுக்கு முன்பாக தான் குறித்த வழக்கு மன்னார் பிராந்திய குற்றத்தடுப்பு போலீசாருக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக மன்னார் குற்றத்தடுப்பு போலீசார் மன்றில் தெரிவித்தனர். இதுவரை காலமும் மன்னார் மடு போலீசார் குறித்த வழக்கு விசாரணையை பி வழக்காக பதிவு செய்யாது சாதாரண வழக்காக பதிவு செய்து விசாரணைகளை நடாத்தியுள்ளனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட பெண் சார்பாக நீதிமன்றத்தில் ஆஜரான சட்டத்தரணி டெனீஸ்வரன் மற்றும் சர்மிலன் டயசின் கோரிக்கையை ஏற்று குறித்த வழக்கு தொடர்பிலான விசாரணையை துரிதப்படுத்தி இரண்டு வார காலத்திற்குள் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு, அதே நேரம் வழக்கை பி அறிக்கையாக தாக்கல் செய்து விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். குறித்த வழக்கு மேலதிக விசாரணைக்காக டிசம்பர் மாதம் மூன்றாம் திகதி தவணையிடப்பட்டுள்ளதுடன் சில மாதங்களுக்கு முன் சிந்துஜாவின் விடயத்தில் தங்களை முன்னிறுத்தி விளம்பரம் தேடிய எவரும் வழக்கு விசாரணைக்கு வருகை தரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மன்னார் வைத்தியசாலையில் நேற்று தினம் பிரசவத்திற்கு அனுமதிக்கப்பட்ட தாயும் சேயும் மரணமடைந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மன்னார் பட்டிதோட்டம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான வனஜா திருமணமாகி பத்து வருடங்களாகின்ற நிலையில் இளம் தாயே நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மன்னார் வைத்தியசாலை பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். முன்னதாகவே குறித்த பெண்ணுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருந்த போதிலும் உரிய விதமாக கவனிக்கப்படவில்லை எனவும் பெண் தனக்கு சிசேரியன் செய்யுமாறு கோரிக்கை விடுத்ததாகவும் வைத்தியர்கள் இயற்கை முறையில் பிரசவிக்க முயற்சித்த நிலையில் தாயும் பிள்ளையும் மரணமடைந்துள்ளனர். வைத்தியர்கள் மற்றும் தாதியர்களின் கவனயீனத்தாலேயே குறித்த மரணம் இடம்பெற்றுள்ளதாகவும் மரணமடைந்த விடயத்தை நீண்ட நேரமாக உறவினர்களுக்கு சொல்லாமல் மறைத்ததாகவும் உயிரிழந்த பெண்ணின் உடலை கூட பார்ப்பதற்கு பெற்றோரை அனுமதிக்கவில்லை எனவும் உறவினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர்.
குறித்த பெண்ணின் மரணத்திற்கு உண்மையான காரணம் என்ன என தெரிவிக்கும் வரை உயிரிழந்த பெண்ணின் உடலை பெற்றுக்கொள்ளப் போவதில்லை என உறவினர்கள் தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் சம்பவ இடத்தில் பொதுமக்கள், பாதிக்கப்பட்ட பெண்ணின் உறவினர்கள் கூடியிருந்த போதிலும் வைத்தியசாலை பணிப்பாளரோ பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளோ சம்பவ இடத்திற்கு நீண்ட நேரம் வருகை தரவில்லை எனவும் அவருடைய தொலைபேசியும் இயங்கவில்லை என உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். குறித்த பிரசவ விடுதியில் பணிபுரியும் சில ஊழியர்கள் தொடர்ச்சியாக கவனயீனமாக செயற்படுவதாகவும் வேலை நேரத்தில் நாடகங்கள் பார்ப்பதாகவும் தொலைபேசிகளை அதிகம் பயன்படுத்துவதாகவும் பிரசவ விடுதிக்குள் நாய்கள் நிற்பதாகவும் அவற்றை கூட அவர்கள் கண்டுகொள்வதில்லை எனவும் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட பெண்கள் தெரிவிக்கின்றனர். இவ்வாறான பின்னணியில் மன்னார் பொது வைத்தியசாலையில் பிரசவ விடுதியில் கவனயீனத்தால் இவ்வருடத்தில் இடம்பெற்ற மூன்றாவது மரணம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் காலங்களில் தாம் எந்த தேர்தலிலும் போட்டியிடப் போவதில்லை என மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் உள்ள அவரது அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த பொதுத் தேர்தலில் அவர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் போட்டியிட்ட போதிலும் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகவில்லை. எவ்வாறாயினும் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் ஏற்பட்ட பிளவு காரணமாகவே கடந்த பொதுத் தேர்தலில் தாம் போட்டியிட்டதாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரன் தெரிவித்துள்ளார். மலையாள திரையுலகின் பிரபல நடிகர் மோகன்லால் விஸ்வநாதன் நேற்று இலங்கையை வந்தடைந்தார். இலங்கை வந்த நடிகர் மோகன்லாலுக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் சார்பாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மலையாள திரையுலகில் நடிகர், திரைப்பட தயாரிப்பாளர், பின்னணி பாடகர், திரைப்பட விநியோகஸ்தர் மற்றும் இயக்குனர் என மோகன்லால் பன்முகம் கொண்டவராவார். அண்மையில் நடிகர் மோகன்லால் கேரளா நடிகர் சங்கத்தின் தலைவர் பதவியிலிருந்து விலகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரவின் வருகையால் பிள்ளையான், கருணா மற்றும் டக்ளஸ் தேவானந்தா உள்ளிட்டவர்கள் மக்களால் தூக்கி எறியப்பட்டுள்ளார்கள் என்று கனடாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் கிறிஸ்டர் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நடைபெற்று முடிந்த பொது தேர்தலில் சர்வதேசம் முதற்கொண்டு யாருமே எதிர்பாராத நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்கள் என்ற அசாதாரண வெற்றியை இந்த அரசாங்கம் பெற்றுக் கொண்டுள்ளது எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் கடந்த காலத்தில் மக்களுக்கு ஏற்பட்ட விரக்தி நிலை இந்த தேர்தல் ஊடாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கற்கோவளம் பகுதியில் இராணுவ முகாம் அமைந்துள்ள காணியை விடுவிப்பு செய்து பதினான்கு நாட்களுக்குள் இராணுவத்தினை வெளியேறுமாறு இராணுவ தலைமையகத்தில் இருந்து அறிவிப்பு வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை பதவியேற்று சில மணி நேரங்களுக்குள் இந்த செய்தி வெளியாகியிருந்தது. மூன்று உரிமையாளர்களுக்கு சொந்தமான அண்ணளவாக ஆறு ஏக்கர் நிலப்பரப்பிலேயே இந்த இராணுவ முகாம் அமைக்கப்பட்டிருந்தது. குறித்த இராணுவ முகாமை அகற்றிவிட்டு அவ்விடத்தை விட்டு வெளியேறுமாறு கடந்த கால அரசாங்கத்தினால் இராணுவத்தினருக்கு அறிவிப்பு விடுவிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான சூழ்நிலையில் குறித்த காணியின் உரிமையாளர்களது பெயரை பருத்தித்துறை பிரதேச செயலகத்திடம் விசாரித்த இராணுவ அதிகாரிகள் அந்த காணிகள் அந்த உரிமையாளர்களது சொந்த காணிகள் தானா என்பதை உறுதிப்படுத்துமாறு கேட்டனர். இந்த நிலையில் அந்த காணிகள் இராணுவம் குறித்துரைத்து அந்த மூன்று உரிமையாளர்களுடையதுதான் என பருத்தித்துறை பிரதேச செயலகம் உறுதிப்படுத்தியிருந்தது. இவ்வாறான சூழ்நிலையில் இராணுவம் அங்கிருந்து வெளியேற முற்பட்ட போது அங்கிருந்த ஊர் மக்கள் ஒன்று கூடி கடந்த அன்று இராணுவத்தினை வெளியேற வேண்டாம் என போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்து பருத்தித்துறை பிரதேச செயலகத்திடம் மகளிர் ஒன்றினை கையளித்தனர். பருத்தித்துறை போலீசார் மீது நம்பிக்கை இல்லை என்றும் குறித்த பகுதியில் மணல் அகழ்வு, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கடத்தல் வியாபாரம் இடம்பெறுவதாக தெரிவித்து அதனை இராணுவமே கட்டுப்படுத்தும் என்ற நம்பிக்கையில் மக்கள் குறித்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். இவ்வாறான சூழ்நிலையில் இராணுவத்தினர் அங்கிருந்து வெளியேறவில்லை. இந்த நிலையிலேயே இராணுவத்தினரை அந்த பகுதியில் இருந்து பதினான்கு நாட்களுக்குள் வெளியேறுமாறு இராணுவ தலைமையகத்திலிருந்து அறிவிப்பு விடுவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சுழிபுரம் பண்டாவட்டை பகுதியில் வாள் வைத்து அட்டகாசம் செய்த இளைஞன் ஒருவர் ஊரவர்களால் மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளார். குறித்த இளைஞன் நேற்றைய தினம் வாள் மூலம் பொதுமக்களுக்கு மிரட்டுதல் விடுத்த நிலையில் ஊரவர்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு நையப்புடைக்கப்பட்டுள்ளார். இதன்போது பதினெட்டு வயதுடைய இளைஞன் ஒருவரே இவ்வாறு அட்டகாசம் செய்துள்ளார். இதனையடுத்து பிடிக்கப்பட்ட இளைஞனை வட்டுக்கோட்டை போலீசிடம் மக்கள் ஒப்படைத்துள்ளனர். இதற்கமைய அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் போலீசாரால் மேற்கொண்டு வருகின்றனர்.